வணக்கம். உலகின் மிகவும் நம்பகமான தி எக்கனாமிஸ்டின் சமீபத்திய இதழில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்தியா உலகில் ஜப்பானை முந்தி நான்காவது பெரிய பொருளாதாரமாக வளரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த செய்தியை படித்தபோது நமக்கு ஆச்சரியமாகத்தான் இருந்தது, சிறிது குழப்பமாகவும் இருந்தது. ஏனெனில் கடந்த ஜூன் மாதத்திலேயே இந்தியா ஜப்பானை விஞ்சி நான்காவது இடத்தில் உள்ளது என்ற செய்தியை நாம் பார்த்திருந்தோம். பிறகு எக்கனாமிஸ்ட் ஏன் இப்போது அதை சொல்கிறது என்று தெரியவில்லை. ஒருவேளை டேட்டா ஜேர்னலிசத்தில் கவனம் செலுத்தும் அந்த இதழ் அதிகாரப்பூர்வ அறிவிப்புக்காக காத்திருக்கலாம். ஆனால் உண்மையில் ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளும் I M F, உலக வங்கி போன்ற அமைப்புகளும் இந்தியா நான்காவது இடத்தை பிடித்துள்ளதை ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ளன. அமெரிக்கா, சீனா, ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு பிறகு நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியாதான் உள்ளது. அதிகாரப்பூர்வமாக அது மார்ச் மாதத்தில் தான் உறுதிப்படுத்தப்படலாம். ஏனெனில் நிதியாண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் தான் முடிகிறது. அதனால் அவர்கள் அப்படி கூறியிருக்கலாம். என்னவானாலும் இப்போதுள்ள நான்காவது பெரிய பொருளாதாரம் இந்தியா தான். யூபிஎஸ் போன்ற கிரெடிட் ரேட்டிங் நிறுவனங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முப்பது காலகட்டத்தில் இந்தியா ஜெர்மனியையும் முந்தி மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறிவிடும் என்று கணிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு ஜனவரியிலேயே அந்த மைல்கல்லை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சமாக போனாலும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்தியா அந்த சாதனையை படைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்போது அமெரிக்கா சீனாவிற்கு அடுத்த மூன்றாவது பெரிய பொருளாதார சக்தியாக மாறும் நமது பாரதம். அதன் பிறகு சுமார் இருபது ஆண்டுகளில் மீண்டும் நிலைமை மாறும். அப்போது இந்தியா உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக மாறும். அந்த நேரத்தில் முதலிடத்தில் அமெரிக்கா இருக்காது, மாறாக சீனா தான் முதலிடத்தில் இருக்கும். சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போட்டியைத்தான் வரும் காலத்தில் உலகம் காணும். வரவிருக்கும் ஆண்டுகளில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் உலகிலேயே முதலிடத்தில் இருக்கும் என்று அனைத்து அமைப்புகளுமே கூறுகின்றன. சீனாவின் வளர்ச்சி வேகம் குறையத் தொடங்கியுள்ளது. அமெரிக்காவின் வளர்ச்சி அதன் உச்சத்தில் உள்ளது. அதனால் அமெரிக்காவின் வளர்ச்சி விகிதம் இரண்டு சதவிகிதத்திற்கும் குறைவாகவே பதிவாகும் என்று மதிப்பிடப்படுகிறது. ஆனால் இந்த ஆண்டும் அடுத்த ஆண்டும் இந்தியாவின் வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இருக்கும். இரண்டாயிரத்து முப்பது வரை இந்த வளர்ச்சி தொடரும் என்று சில அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. அது அப்படியே அல்லது அதைவிட அதிகமாக தொடரும் என்றும் வளர்ச்சி விகிதத்தில் இந்தியாதான் சீனாவை தோற்கடிக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. காரணம், சீனா கடந்த பத்து இருபது ஆண்டுகளில் மிக வேகமாக வளர்ச்சி பெற்று அதன் உச்சத்தை எட்டியுள்ளது. இந்தியா அடிப்படை வசதித்துறையில் பல ஆண்டுகள் பின்தங்கியிருந்த போதிலும் அடுத்தடுத்த சீர்திருத்தங்கள் மூலம் அந்த இடைவெளியை நிரப்பி வருகிறது. அடிப்படை வசதித்துறையில் இந்தியா கொண்டு வரும் மாற்றம், நுகர்வோர் பொருளாதாரத்தை நோக்கிய இந்தியாவின் மாற்றம், வெளிநாட்டு முதலீட்டை ஈர்த்தல், இளம் திறமை வாய்ந்த மக்கள் தொகை ஆகியவை இந்தியாவை ஒப்பற்ற வளர்ச்சி பாதையில் ஊக்குவிக்கும் என்று சர்வதேச பொருளாதார நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளார்கள். இங்கு ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்கள் தொகைதான் இந்தியாவின் மிகப்பெரிய சிக்கல் என்று இந்திரா காந்தி காலத்தில் கட்டாய கருக்கலைப்பு திட்டங்கள் அமல்படுத்தப்பட்டன. அரை நூற்றாண்டுக்கு முன்பு பலர் இந்தியாவின் வளர்ச்சி பிடிக்காமல் தான் மக்கள் தொகை ஒரு பிரச்சனை என்ற பொய்யை பரப்பினார்கள். உண்மையில் மக்கள் தொகை ஒரு நெருக்கடி அல்ல, வளர்ந்து வரும் மக்கள் தொகைதான் ஒரு நாட்டின் மிகப்பெரிய சொத்தாகும். இன்றைய காலத்தில் திறமையான இளைஞர்களை பயிற்றுவித்து உருவாக்கும் பொறுப்பு அரசுக்கு உள்ளது. அதைத்தான் மோடி அரசு திறம்பட செய்து வருகிறது. இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் கல்வி அறிவு பெற்றிருப்பதும் இந்தியாவின் வளர்ச்சிக்கான அடிப்படை மூலதனமாக மாறுகிறது. அவர்களின் திறன் மேம்பாட்டில் கவனம் செலுத்தியே மோடி அரசு பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய கல்விக் கொள்கை, பி எம் ஸ்ரீ திட்டம் போன்றவை உள்ளூர் நிறுவனங்களுடன் இணைந்து மாணவர்கள் கல்வி மட்டுமல்ல தொழிலையும் கற்றுக்கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. அந்த மாற்றம் பொருளாதாரத்தை பெருமளவில் வலுப்படுத்தும். அவ்வாறு அடிப்படை வசதித்துறை வளர்ச்சியில் நாட்டம் செலுத்தப்படுகிறது. புதிய தேசிய நெடுஞ்சாலைகள், ரயில் பாதை விரிவாக்கம், புல்லட் ட்ரெயின்கள் கொண்டு வரப்படுதல் போன்றவை தொழில்துறைக்கு பெரும் உத்வேகம் அளிக்கக்கூடியவையாகும். இவ்வாறு இந்தியாவை ஒரு முழுமையான நுகர்வோர் நாடாக மாற்ற மோடி அரசு தீவிரமாக முயற்சித்து வருகிறது. அது நிச்சயம் பலன் காணும். இந்தியா உலகை வியக்க வைக்கும் வகையில் முன்னேறும் என்ற அறிக்கைகள் உள்ளன. இங்கு ஒரு புதிய விஷயத்தை குறிப்பிட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளிலும் இரண்டாயிரத்தின் தொடக்கத்திலும் உலகம் முழுவதும் ஐடி துறையில் திடீர் வளர்ச்சி ஏற்பட்ட போது இந்தியா அதற்கு தலைமை தாங்கியது. பின்னர் அதை தொடர்ந்து முன்னெடுக்காததால் சீனா அதன் பயனை அடைந்தது. இருந்தாலும் நரசிம்மராவ், மன்மோகன் சிங் ஆகியோரின் பொருளாதார சீர்திருத்தங்கள் தான் இந்தியாவை பின்தங்கிய பொருளாதாரத்தில் இருந்து முன்னேற்றின. அப்போது பெங்களூர், ஹைதராபாத், புனே போன்ற நகரங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டன. அதனால் நாடு முழுவதும் ஐடி நிறுவனங்கள் தோன்றின. ஐடி சேவைத்துறையில் நாம் முன்னணிக்கு வந்தோம். அமெரிக்கா, ஐரோப்பாவின் பெரு நிறுவனங்கள் எல்லாம் அவர்களின் வேலைகளை இந்தியாவில் செய்வித்தன. பின்னர் சீனா அந்த வாய்ப்பை திறம்பட பயன்படுத்திக் கொண்டது. அந்த ஐடி பூம் இந்திய பொருளாதாரத்திற்கு மிகவும் உதவியாக இருந்தது என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அதன் பின்னர் ஒரு மந்தம் ஏற்பட்டாலும் இப்போது ஒரு டேட்டா சென்டர் பூம் நடந்து வருகிறது. நாம் கையாளும் அனைத்து தகவல்களும் சேவைகளும் இயங்குவதற்கான அடிப்படை வசதிகள் அனைத்தும் டேட்டா சென்டர்களில் தான் உள்ளன. நமது விரல் நுனியில் உள்ள அனைத்து தகவல்களும் இந்த டேட்டா சென்டர்களில் தான் பாதுகாக்கப்படுகின்றன. நமது காவல்துறை, கல்வி, நீதித்துறை, வங்கி போன்ற அனைத்து சேவைகளும் இப்போது டிஜிட்டல் மயமாகி வருகின்றன. இந்த டிஜிட்டல் அமைப்பில் ஒரு சிறிய கோளாறு ஏற்பட்டாலும் எல்லாம் ஸ்தம்பித்துவிடும். அதனால் டிஜிட்டல் அமைப்பிற்கு ஒரு பெரிய பாதுகாப்பு தேவையாக உள்ளது. இந்த டேட்டா சென்டர்களுக்கு நிறைய வளங்கள் தேவை. தண்ணீர், மின்சாரம் போன்றவை அதிக அளவில் தேவைப்படும். இந்த டேட்டா சென்டர்களை குறைந்த செலவில் பெரிய அளவில் உருவாக்கும் ஒரு மையமாக இந்தியா மாறி வருகிறது. இந்தியாவின் பல மையங்களில் டேட்டா சென்டர்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இது மிகவும் சிக்கலான விஷயமாகும். அதிக பாதுகாப்பு அவசியமாகும். ஏனெனில் மின்சாரம் நின்றுவிட்டால் அனைத்து சேவைகளும் நின்றுவிடும். ஆனால் மின்சாரம் தடைப்பட்டாலும் ஒரு வினாடி கூட இந்த சேவையில் தடை ஏற்படக்கூடாது. மின்சாரம் நின்றால் உடனடியாக மாற்று மின்சார மூலத்திற்கு மாற வேண்டும். இணையமும் நின்றுவிடக்கூடாது. சமீப காலத்தில் பல பெரிய நிறுவனங்கள் ஐடி கோளாறுகளால் பெரும் பாதிப்புகளுக்கு உள்ளாகியிருந்தன. மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர், டாடா நிறுவனத்தின் லேண்ட்ரோவர், ஜாகுவார் போன்றவை மாதக்கணக்கில் மூடப்பட்டன டேட்டா பிரச்சனைகளால். அவ்வளவு பாதுகாப்பு அபாயம் உள்ள ஒரு துறையாகும் அது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த டேட்டா சென்டர்களில் ஒரு மையமாக இந்தியா மாறி வருகிறது. பெரிய நிறுவனங்கள் அனைத்தும் இந்தியாவில் டேட்டா சென்டர்களுக்காக முதலீடு செய்து வருகின்றன. ஆந்திராவில் கூகுள் தமது டேட்டா சென்டருக்காக பதினைந்து பில்லியன் டாலர்களை முதலீடு செய்துள்ளது.
பதினைந்து பில்லியன் டாலர் என்னும்போது சுமார் ஒன்றேகால் லட்சம் கோடி ரூபாயாகும். நூறு கோடி இருநூறு கோடி முதலீடுகள் வந்து கொண்டிருக்கின்றன, சிக்னலில் நின்று கொண்டிருக்கின்றன, மலைப்பாதையில் பயணிக்கின்றன, அதனால் தாமதமாகின்றது என்ற வகையிலான கதைகளை தமிழகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கும் நேரத்தில் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை ஆந்திர பிரதேசம் தட்டி சென்றுள்ளது சத்தமே இல்லாமல். அதேபோல் மெட்டா, அமேசான் போன்ற நிறுவனங்களும் இந்தியாவில் டேட்டா சென்டர்களுக்காக முதலீடு செய்து வருகின்றன. ரிலையன்ஸின் பெரிய டேட்டா சென்டர்கள் பல இடங்களில் வளர்ந்து வருகின்றன. இந்த டேட்டா சென்டர் பூமை நாம் திறம்பட பயன்படுத்தி சீனா அதை தட்டி செல்வதை தடுக்க முடிந்தால் நமது வளர்ச்சி விகிதம் மீண்டும் உயரும். தொழில் வாய்ப்புகள் பல மடங்கு அதிகரிக்கும். லட்சக்கணக்கானோருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நமது பொருளாதாரம் வெகு வேகமாக வளர்ச்சியடையும். இதனோடு மத்திய அரசு நடத்தி வரும் சீர்திருத்தங்கள், ஜிஎஸ்டி சீர்திருத்தம் போன்றவை நமது நுகர்வோர் பழக்கத்தை மாற்றி அமைக்கின்றன. பொருளாதார வளர்ச்சிக்கு நுகர்வு திறன் மிக முக்கியமாகும். நமது கையில் பணம் வர வேண்டும், அந்த பணத்தை செலவு செய்ய வேண்டும். செலவு செய்யும் மனப்பான்மையை நோக்கி நாம் இப்போது நகர்ந்து கொண்டிருக்கிறோம். செலவு செய்தால்தான் பொருளாதாரம் வளரும், புதிய வணிகங்கள் தோன்றும். அந்த போக்கு இப்போது நம்மிடையேயும் தொடங்கியுள்ளது. சேமிப்பு மனப்பான்மை மாறி செலவு செய்யும் மனப்பான்மை பெருகி வருகிறது நமது நாட்டில். அந்த வகையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் போன்றவை அரசால் மிகுந்த ஜாக்கிரதையாக கொண்டு வரப்படுகின்றன. இந்த சீர்திருத்தங்கள் அடுத்த கட்டத்திற்கு இந்த டேட்டா சென்டர் புரட்சி காரணமாக இருக்கும். இந்த புரட்சியும் வருவதோடு இந்தியாவின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. உலகின் மிக வலிமை வாய்ந்த செல்வந்த நாடாக இந்தியா படிப்படியாக மாறும். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவது என்று மோடி அரசு இலக்கு வைத்துள்ளது. அது சாத்தியம்தான். மோடியின் கனவு நிச்சயம் வீண் போகாது. இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தியா ஒரு செல்வந்த நாடாக, வளர்ந்த நாடாக நிச்சயம் மாறும். இந்தியாவின் வேலையின்மை முழுமையாக ஒழிக்கப்படும். உலகை இந்தியாதான் வழிநடத்தும் என்ற நிலை உருவாகும். அந்த வளர்ச்சிக்கு உதவியாக டேட்டா சென்டர் புரட்சி முன்னேறி வருகிறது. இத்தகைய புதிய புரட்சிகள் நமது திறமையான, செலவு குறைந்த தொழிலாளர் சக்தி, திறமை வாய்ந்த இளைஞர்கள் தொழில்துறையில் இணைவது ஆகியவை மூலமே சாத்தியமாகும். என்னவானாலும் வரவிருப்பது இந்தியாவின் காலமாகும். வரவிருப்பது இந்தியாவின் யுகமாகும். ஜெய்ஹிந்த்.